கிளந்தானின் நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் கடுமையான போட்டி நிலவினாலும் அதில் தேசிய முன்னணியே வெற்றி பெறும் என்று அம்னோவின் முன்னாள் இளைஞர் பிரிவு தலைவர் கைரி ஜமாலுடீன் நம்பிக்கையுடன் தெரிவித்துள்ளார். இந்த இடைத்தேர்தலில் தேசிய முன்னணியே நிச்சயம் வெற்றி பெறும் என்றாலும் அதற்கும் பெரிகாத்தான் நேஷனலுக்கும் இடையே கடும் போட்டி நிலவும் என்று அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் நிலவும் லஞ்ச ஊழலை ஒரு இன விவகாரமாக மாற்ற முயலும் சில தரப்பினரின் முயற்சியை தேசிய போலீஸ் படை துணைத் தலைவர் டத்தோஸ்ரீ அயூப் கான் மைடின் பிச்சை கடுமையாக சாடியுள்ளார். முஸ்லீம் அல்லாதவர்கள் என்று கூறப்படும் லஞ்சம் கொடுப்பவர்களை அதிகார தரப்பினர் ஏன் கைது செய்வதில்லை என்று சிலர் தம்மிடம் கேள்விகளை எழுப்பியிருப்பதாக கூறிய அவர், லஞ்ச விவகாரம் ஒரு இன விவகாரமாகவும் மாற்றப்பட்டுள்ளது என்று நேற்று தமது முகநூலில் பதிவிட்ட ஒரு காணொலியில் அவர் இதனை தெரிவித்தார். ஜொகூரின் மக்கோத்தா சட்டமன்ற தொகுதியில் தனது வேட்பாளரை நிறுத்தப் போவதாக குளுவாங் அமானா கட்சி வலியுறுத்தி வருவதற்காக அக்கட்சியை அம்னோ தலைவர் அமாட் ஜாகித் ஹமீடி கடுமையாக சாடியுள்ளார். ஒற்றுமை அரசாங்கத்தில் இடம்பெற்றுள்ள கட்சிகள் தொகுதிகளை கேட்டு வற்புறுத்தக்கூடாது என்றும் கூட்டரசு அரசாங்கத்தில் உள்ள தங்களின் தோழமை கட்சிகளின் உணர்வுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பெண்கள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்த பெண்களுக்கான சுகாதார பரிசோதனை நிகழ்ச்சியை தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தொடக்கி வைத்தார். பத்தாங் பாடாங் மாவட்ட அளவிலான இந்த நிகழ்ச்சி டேவான் மெர்டேகா தாப்பாவில் நடைபெற்றது. பெண்கள் மார்பக, கர்ப்பப்பை மற்றும் பெருங்குடல் புற்றுநோய் பரவுவது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். பெண்கள் அவ்வப்போது சுகாதார பரிசோதனை மேற்கொள்வது மிகவும் அவசியம் என்று வலியுறுத்திய அவர், புற்றுநோய் பரவுவதை முன்கூட்டியே கண்டறிந்து கொள்ள இந்த பரிசோதனை மிக அவசியம் என்று அவர் தெரிவித்தார். கடந்த வாரம் முதல் இங்கிலாந்தின் பல்வேறு பகுதிகளில் ஏற்பட்டுள்ள போராட்டங்களுக்கு மத்தியில் மலேசிய மாணவர்கள் படிப்பை மேற்கொள்வதற்கு இங்கிலாந்து பாதுகாப்பான இடமாக உள்ளது என்று பிரிட்டிஷ் தூதர் ஐல்சா டெரி தெரிவித்துள்ளார். இச்சம்பவங்கள் மனம் இல்லாத சிறுபான்மையின கலவரக்காரர்களின் ஒரு சிறிய குழுவால் நிகழ்த்தப்பட்டது என்றும் கலவரக்காரர்கள் சட்டத்தின் முழு பலத்தையும் எதிர்கொள்வார்கள் என்பதையும் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் தெளிவாக கூறியிருந்தார் என்றும் அவர் கூறினார். இங்கிலாந்து பாதுகாப்பான இடமாக உள்ளது என்பதை மலேசிய மாணவர்களுக்கு தாம் உறுதி அளிப்பதாக அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். உடல் பருமன் மற்றும் அது தொடர்பான உடல்நல பிரச்சினைகளை தடுக்கும் நடவடிக்கையாக ஆரோக்கியமற்ற உணவுகள் மீது வரிகளை அமல்படுத்த வேண்டும் என்று பினாங்கு பயனீட்டாளர் சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. சுகாதார அமைச்சு இது பற்றி தீவிரமாக சீர்தூக்கி பார்க்க வேண்டும் என்று அச்சங்கத்தின் தலைவர் முகைதீன் அப்துல் காதர் தெரிவித்துள்ளார். தேசிய உடல்நலம் மற்றும் நோயுற்ற ஆய்வு 2023 படி மலேசியர்கள் அதிக எடை மற்றும் பருமனான நபர்களின் அதிகரிப்புடன் தொற்றாத நோய்களின் சுகாதார நெருக்கடியை எதிர்நோக்கியிருப்பதாக அவர் சுட்டிக்காட்டினார்.
இதற்கு காரணம் மலேசியர்கள் அதிக அளவு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை உண்பதுதான் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பதப்படுத்தப்பட்ட உணவுகள் என்பது அதன் இயற்கையான நிலையில் இருந்து மாற்றப்பட்ட எந்த உணவையும் குறிக்கும் என்று அவர் தெரிவித்தார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.